உலகின் மிக கொடிய தொற்று நோய்களில் ஒன்றாக காசநோய் தொடர்ந்து உள்ளது. நாளொன்றுக்கு காசநோய் பாதிப்பால் உலகம் முழுவதும் மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து பேர் உயிரிழப்பதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய இந்த நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி உலக காசநோய் தினம் அனுசரிக்கப்படுகிறது. சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக காசநோய் தினத்தையொட்டி விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இரண்டு ஆண்டுகளாக காசநோய் பாதிப்பு கண்டறியப்படாத கிராமங்களைச் சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் காசநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்களுக்கு விருதுகளையும் அவர் வழங்கினார். காசநோய் இல்லாத சேலம் மாவட்டத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு, அதாவது இருபது இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருபது இருபத்தி மூணு ஒப்பிடுகையில் இருபது இருபத்தி நாலில் வந்து நம்மளுடைய காசநோய் பரிசோதனை வந்து அதிகம். அதை சார்ந்து நம்ம வந்து முழுமையாக குணப்படுத்தப்பட்டவர்களுடைய சதி சதவீதமும் அதிகம். காசநோய்க்கான இறப்பு அந்த ரேஷியோவும் நம்ம ஆறுலேருந்து ஒரு நாலு பர்சன்ட், ஒரு ரெண்டு சதவீதம் கடந்த ஆண்டு குறைச்சிருக்கிறோம். இது இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக ஒரு அடுத்த ஒரு ஃபோர் பர்சன்ட்டுங்கிறது திரும்பியும் ஒரு டூ பர்சன்ட்டுக்கு குறையணும்.
சேலம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிக்சய் சிபிர் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்கள், எச்ஐவி தொற்று உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என காசநோய் வர வாய்ப்புள்ளவர்களை இத்திட்டத்தின் மூலம் கண்டறிந்து தேவைப்படுவோருக்கு உரிய சிகிச்சை அளிப்பதே இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி காசநோய் வர வாய்ப்புள்ள ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தைந்து பேருக்கு நூறு நாட்களில் காசநோய் பரிசோதனை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறுகிறார் துணை இயக்குனர் மருத்துவர் கணபதி.
நமது மாவட்டத்தில் காசநோய் இல்லாத கிராமங்களை உருவாக்கும் பொருட்டு, அதனுடைய இலக்கினை அடையும் பொருட்டு ஆரம்ப நிலையிலே காசநோயினை கண்டறிதல் மற்றும் கண்டறிந்த காசநோயாளிகளை முழுமையாக குணப்படுத்துதல் மற்றும் காசநோய் பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்துதல் என்ற அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் அனைத்து வட்டாரங்களிலும் இதற்கான விழிப்புணர்வுகள், கண்டு நோய் கண்டுபிடிப்பு மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
அறிகுறிகளை கவனித்து உரிய நேரத்தில் சிகிச்சைக்கு சென்றால் நிச்சயம் காசநோயை குணப்படுத்த முடியும். அரசின் முயற்சிக்கு பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு நல்கினால் காசநோய் இல்லாத சேலம் மாவட்டத்தை நிச்சயம் உருவாக்க முடியும் என நம்பலாம். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.